அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய நாள் மலர்ந்துள்ள ஆங்கில புத்தாண்டு தினத்திலே இந்த ஆண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் மனதுக்கு நிம்மதியையும் சாந்தியையும் சமாதானத்தையும் கொடுக்க வேண்டும். உங்கள் குடும்பத்திலும் உங்கள் தொழில்துறையிலும் நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமான விடயங்களாக அமைய வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த வருடத்தில் கடந்த ஆண்டை போல எம்மோடு இணைந்து தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடிய பேரன்புமிக்க அகிலத்தின் அத்தனை சொந்தங்களும் நீங்கள் எண்ணிய காரியங்கள் எல்லாம் வெற்றி கிட்ட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உங்களுடைய கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என வாழ்த்தி கொண்டு இன்றைய காணொலிக்கு செல்லலாம். இன்றைய காணொலிக்கு செல்வதற்கு முன்பாக இந்த புத்தாண்டு தினத்திலும் உலகம் முழுவதும் இந்த புத்தாண்டை மிக சிறப்பாகவும் விமரிசையாகவும் கொண்டாடினாலும் கூட காசாவில் இருக்கும் பாலஸ்தீன மக்களுக்கு இந்த புத்தாண்டு மிகவும் ஒரு துயரம் நிறைந்த புத்தாண்டாகவே மலர்ந்திருக்கின்றது. இஸ்ரேல் இந்த புத்தாண்டு தினத்திலும் கூட தன்னுடைய கொடூரமான நடவடிக்கைகளை காசாவில் அரங்கேற்றி இருக்கின்றார்கள். அதேபோல கவுதி படைகளும் இந்த புத்தாண்டிலே அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இன்றைய நாளிலும் வடக்கு காசா மற்றும் ஜபாலியா அகதி முகாம் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வழி தாக்குதலில் 18 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதாவது புத்தாண்டு தினத்திலும் கூட தன்னுடைய கொலைவெறி ஆட்டத்தை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் நடத்தி இருக்கின்றார்கள். இதன் காரணமாக அங்கு மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. 24 பேர் வரை காயமடைந்திருப்பதாக அல் ஜசீரா தொலைக்காட்சி தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலே அனைத்து மக்களும் புதிய ஆண்டை வரவேற்பதற்காக தயாராக இருக்கும் சூழ்நிலையில் அந்த மக்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக மேற்கு கரையில் திடீர் சுற்றி வளைப்புகள் தேடுதல்களை நடத்திய இஸ்ரேல் இராணுவத்தினர் 22 பாலஸ்தீனர்களை கைது செய்திருப்பதாக பாலஸ்தீன கைதிகள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக கெப்ரோன், ஜல்விட், துபாஸ், பெத்லகேம் ஆகிய பகுதிகளில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த கைதுகள் எந்த விதமான காரணங்களும் சொல்லப்படாமல் எந்த விதமான வழக்குகளும் பதிவு செய்யப்படாமல் இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன கைதிகள் ஆதரவு மற்றும் மனித உரிமைகள் சங்கமான அடமரின் கூறியிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலிய சிறைகள் தடுப்பு மையங்களில் ஏற்கனவே 10,300 பாலஸ்தீன அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் இவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக 345 குழந்தைகள் உட்பட 89 பெண்கள் வரை அங்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை கூட சிறைச்சாலைகளில் அடைத்து வைத்திருக்கின்றார்கள் என்பது எவ்வளவு பெரிய மனித உரிமை மீறல், இதை கேட்பதற்கு யாரும் இல்லையா என்பதுதான் இன்றைய புத்தாண்டில் காசாவில் இருக்கக்கூடிய மக்களின், பாலஸ்தீன மக்களின் மிகப்பெரிய குரலாக இருக்கின்றது. குறிப்பாக 345 குழந்தைகள் இஸ்ரேலிய சிறை கொட்டடிக்குள் சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை உத்தியோகபூர்வமாக கைதிகள் சங்கம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து கமால் அத்வான் மருத்துவமனை வடக்கு காசாவில் இறுதியாக இறுதி மூச்சை பிடித்து கொண்டு வரும் பாலஸ்தீன மக்களுக்கு உதவி கொண்டிருந்த அந்த மருத்துவமனையும் இஸ்ரேலிய படைகளால் தற்போது தகர்க்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய இயக்கம் ஏறக்குறைய நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதனுடைய இயக்குனர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதிலும் ஒரு மருத்துவர், ஒரு மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநராக இருக்கக்கூடிய டாக்டர் அபு ஷாபியா அவர்களை கைது செய்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவம் அவர் எங்கு இருக்கின்றார் என்ற செய்தியை கூட இதுவரை வெளியிடாமல் இருப்பது மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் பாலஸ்தீன மக்களுக்கு உதவக்கூடிய மருத்துவமனைகளை தகர்க்கக்கூடிய இஸ்ரேல் அவர்களுக்கு உதவக்கூடிய மருத்துவர்கள் மீதும் கொடூரமான தாக்குதல்களையும் மனித உரிமை மீறல்களையும் அரங்கேற்றி வருகின்றார்கள். கடந்த காலங்களில் கூட இவ்வாறு மருத்துவமனைகளில் யுத்தத்தில் காயமடைந்த மக்களுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்ட பல மருத்துவர்கள் பின்னர் காணாமல் போயிருக்கின்றார்கள். பலர் சடங்கலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். சிலர் கொடூரமான சித்திரவதைகளின் பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்த்திருந்தோம். இந்த நிலையில் கமால் அத்வான் மருத்துவமனையினுடைய இயக்குனர் டாக்டர் அபு ஷாபியாவின் இருப்பிடத்தை வெளிப்படுத்த வேண்டும் என குறிப்பாக மனித உரிமை அமைப்புகள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலியர்களால் மருத்துவமனைகள் தாக்கப்பட்ட பின்னர் குறிப்பாக கமால் அத்வான் மருத்துவமனை டாக்டர் அபு ஷபியா அவர்கள் இஸ்ரேல் இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு எங்கு கொண்டு செல்லப்பட்டார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. அவருடைய இருப்பிடத்தை வெளியிடுமாறும் அவருடைய உயிருக்கு உத்தரவாதத்தை அளிக்குமாறும் அவசர கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பல மனித உரிமை அமைப்புகள், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மனித உரிமை அமைப்புகள் கடந்த காலங்களில் இஸ்ரேலிய படைகளால் கைது செய்யப்பட்ட மருத்துவர்களின் நிலைமை போல இவருடைய நிலைமையும் ஆகிவிடக்கூடாது, டாக்டர் அபு ஷபியா அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவரின் இருப்பிடத்தையாவது வெளியிடுங்கள் என்று ஒரு மிக வினயமான கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த கோரிக்கைகளை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளுமா அல்லது இஸ்ரேலினுடைய இந்த மனித உரிமை மீறல்களை மேற்குலக நாடுகள் அழுத்தம் கொடுப்பார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாகத்தான் தொடர்ச்சியாக இருக்கின்றன. அடுத்து புத்தாண்டு தினத்திலே கமாஸ் அமைப்பினரும் இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுடைய ஸ்ட்ராய்ட் மற்றும் நெட்டிவெட் நகரை நோக்கி அவர்கள் நள்ளிரவில் டிராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்லாமிய ஜிகாத் குழுவினர் ஒரு டிராக்கெட் தாக்குதலையும் அல்கசாம் படைப்பிரிவினரும் ஒரு டிராக்கெட் தாக்குதலையும் வீசியிருக்கின்றார்கள். 4 டிராக்கெட்டுகள் இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி ஏவப்பட்டதாகவும் இதில் 2 டிராக்கெட்டுகள் இஸ்ரேலிய படைகளால் இடைமறிக்கப்பட்ட போதிலும் 2 டிராக்கெட்டுகள் திறந்த வழிகளில் வீழ்ந்து வெடித்திருப்பதாக IDF தெரிவித்திருக்கின்றது. இருந்த போதிலும் புத்தாண்டை வரவேற்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் கூட இஸ்ரேலிய நகரங்களுக்குள் ஏவுகணை தாக்குதலை நடத்தும் நிலையில்தான் நாம் இருக்கின்றோம் என்பதை காட்டும் முகமாக அவர்கள் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
காசாவிலிருந்து இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அடுத்து இன்றைய நாளில் ஜனவரி 1, 2025, அதாவது புதிய ஆண்டு மலர்ந்திருக்கும் இந்த நாளிலே அமெரிக்காவுக்கு கவுதி படைகள் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்று ஆண்டின் இறுதியிலும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருந்தார்கள். குறிப்பாக கவுதிகளினுடைய பாலஸ்தீனம் 2 கேப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் செங்கடலில் இருந்த அமெரிக்காவின் போர்க்கப்பல் மீது நேரடியான ஒரு தாக்குதலை கவுதிப்படை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலில் அமெரிக்க போர்க்கப்பலுக்கு சேதம் ஏற்பட்டது என்ற செய்திகளையும் சுயாதீன ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருந்தார்கள். குறிப்பாக செங்கடலில் கவுதிகளின் தாக்குதலை முறியடிப்பதற்காக இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுகளின் பாதுகாப்பிற்காக அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பலின் மீதே கவுதிப்படை பாலஸ்தீனம் 2 கப்பசோனிக் ஏவுகணைகள் மற்றும் பாலிஸ்டிக் மிசைல் கொண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியானது. இதில் அமெரிக்க கப்பலுக்கு ஏற்பட்ட சேதம் அமெரிக்காவுக்கு வருடத்தின் இறுதியில் அதிர்ச்சியை கொடுத்திருக்க, இன்று வருடத்தின் ஆரம்பத்திலேயே அடுத்த அதிர்ச்சியை கவுதி கொடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் MQ-9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக கவுதிப்படை அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே 2024ஆம் ஆண்டில் 10க்கும் மேற்பட்ட அமெரிக்காவினுடைய உளவு ட்ரோன்கள், உளவு விமானங்கள் MQ-9 ரீப்பர்களை கவுதிகள் சுட்டு வீழ்த்திய சூழ்நிலையில் தற்போது இன்றைய தினமும் ஒரு ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இதுவரை கவுதி படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்ட அமெரிக்காவினுடைய உளவு ட்ரோன் இது 14வது உளவு ட்ரோன் என கூறப்படுகின்றது. ஏறக்குறைய $32 மில்லியன் பெறுமதியான அதிநவீனமான மேம்படுத்தப்பட்ட அம்சங்கள் இருக்கக்கூடிய இந்த ட்ரோனை தான் கவுதிகள் சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். ஏமனுடைய தலைநகர் சனாவுக்கு அருகில் ட்ரோன் நடவடிக்கையில் ஈடுபட்ட போது இந்த ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதான அறிவிப்பை கவுதி படைகள் இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. நேற்று அமெரிக்க போர்க்கப்பல் மீது தாக்குதல், இன்று அமெரிக்காவினுடைய ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்ட சம்பவம் என கவுதி படைகளின் உடைய தாக்குதலும் அங்கு தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார்கள். சிரியாவுக்குள் தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு தாக்குதல்கள், அத்துமீறல்கள் நீடித்தால் புதிய எதிர்ப்பு குழு சிரியாவில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பிக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என நேரடியாக ஈரானினுடைய பாதுகாப்பு செயலகத்தின் தலைவர் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். சிரியாவின் கோலான் கைன் பகுதியில் உள்ள அல்பாத் நகருக்குள் இஸ்ரேலிய படைகள் நுழைவதாக டெஹ்ரான் கருத்துக்களை தெரிவித்ததற்கு மறு தினத்திலே எவ்வாறு தொடர்ச்சியாக சிரியாவின் பகுதிகளை இஸ்ரேல் கபலீகரம் செய்யுமாக இருந்தால் சிரியாவில் ஒரு புதிய போராட்ட முன்னணி ஆரம்பிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படியானால் சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானிய ஆதரவு ஆளர்கள் ஏனையவர்களை இணைத்து கொண்டு இஸ்ரேலின் அத்துமீறல்களை தடுப்பதற்கான ஒரு புதிய இயக்கத்தை உருவாக்கும் பணிகளை ஈரான் தொடங்கி இருக்கின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கின்றன. இருந்தபோதிலும் இஸ்ரேலின் உடைய இந்த அத்துமீறல்கள் தொடரும் நிலையில் ஈரானின் உடைய இந்த எச்சரிக்கை பரவலாக பார்க்கப்படுகின்றது.
அடுத்து உக்ரைன் ரஷ்யா போர் உக்கிரமடைந்துள்ள சூழ்நிலையில் ரஷ்ய முன்னணியில் போரிடக்கூடிய, அதாவது குருக்ஸ் பிராந்தியத்தில் போரிடக்கூடிய உக்ரைனிய வீரர்கள் பலர் மிகப்பெரிய விரக்தி நிலையில் இருப்பதாகவும் இடைவிடாத ஷெல் தாக்குதல்கள் மற்றும் அகழி போரினால் மிகப்பெரிய மன உளைச்சல் அடைந்திருக்கக்கூடிய சிப்பாய்கள் குறிப்பாக போர்க்களத்தை விட்டு அதிகளவில் தப்பியோடி கொண்டிருக்கின்றார்கள் என உக்ரைன் இராணுவ வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதே போல ஜெலன்ஸ்கியின் கட்டளை கிடங்க அவர்கள் ரஷ்யாவுக்குள் தொடர்ச்சியான தாக்குதலை நடத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் பின்னடித்து வருகின்றார்கள். ஏனெனில் அதில் பலர் அனுபவமற்ற போர் வீரர்களாக இருக்கின்றார்கள். மிக குறைந்த சில வாரங்களே இராணுவ பயிற்சி கொடுக்கப்பட்டு அவர்கள் களமுனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ரஷ்யாவின் தொடர் தாக்குதல் காரணமாக அங்கு ஏற்படக்கூடிய தொடர் உயிரிழப்புகள் அவர்களுக்கு மிகப்பெரிய மனச்சோர்வை கொடுத்திருப்பதால் நூற்றுக்கணக்கான உக்ரைன் வீரர்கள் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் போர் முனையை விட்டு தப்பியோடி இருக்கின்றார்கள். ஏனவர்கள் போர்க்களத்தில் போரிடுவதற்கு மிகப்பெரிய அளவில் தயக்கத்தை காட்டி வருகின்றார்கள் என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. அடுத்து புத்தாண்டு தினத்திலே ரஷ்யா ஒரே இரவில் 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் தலைநகர் கிவ் மற்றும் சுட்டேல் பிரதேசங்கள் மீது தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இதில் 9 உக்ரேனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. 63 ஆளில்லா விமானங்களை ட்ரோன்களை தாம் சுட்டு வீழ்த்திய போதிலும் கூட 37 ட்ரோன்கள் பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது வீழ்ந்து வெடித்து சேதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது என்ற செய்தியும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இதன் காரணமாக உக்ரைனுக்குள் பரவலான உட்கட்டுமானங்களினுடைய சேதம், அதனைத் தொடர்ந்து குறிப்பாக உயிரிழப்புகளும் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் வெளியிட்டிருக்கக்கூடிய புத்தாண்டு வாழ்த்து செய்தியிலே, தைவான் ஜலச்சந்தியின் இருபுறமும் உள்ள சீன மக்கள் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தைவான் மக்களும் சீன மக்களும் என்றும் பிரிக்கப்பட முடியாதவர்கள், எங்கள் இரத்த உறவுகளை யாராலும் எங்களிடமிருந்து துண்டிக்க முடியாது, தாய்நாட்டை மீண்டும் இணைக்கும் வரலாற்று போக்கை நாம் செய்யப்போகின்றோம், இதை யாராலும் தடுக்க முடியாது, தைவான் சீனா இணைந்து கொள்ளும் நாள் மிக விரைவில் என்று சொல்லி ஒரு புத்தாண்டு செய்தியாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் காசா போர் என உலகம் முழுவதும் போர்களினால் மிகப்பெரிய அளவில் திணறி வரும் சூழ்நிலையில் சீனா இந்த புத்தாண்டு செய்திகளை தாய்வானை இணைப்பது எங்களுடைய ஒரு இலக்கு என கூறியிருப்பது இந்த புதிய ஆண்டிலே சீனா தைவான் இடையிலான ஒரு போர் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்ற மிகப்பெரிய கேள்விகள் எழுப்பியிருக்கின்றது. அதே போல ஜி ஜின்பிங் இன்னொரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எங்களுடைய பிரிந்து கிடக்கும் தாய் நாட்டை ஒன்றிணைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இது நிச்சயமாக தாய்வானுக்கு உதவக்கூடிய நாடுகளுக்கான ஒரு போர் எச்சரிக்கை அறைகூவலாகவும் பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் ஏற்கனவே சீனா தைவான் இடையிலான முறுகல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் புத்தாண்டு செய்தியில் தாய்வானை இணைப்பது தமது முக்கியமான கடமை என ஜி ஜின்பிங் குறிப்பிட்டுள்ளமை அந்த பிராந்தியத்திலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நேற்றைய தினம் என்னுடைய உடல் நலம் தொடர்பில், குறிப்பாக உடல் நலக்குறைவு காரணமாக குரல் பதிவில் வீடியோவில் ஏதாவது தவறுகள் இருந்தால் மன்னிக்க வேண்டும் என உங்களை கோரியிருந்தேன். அதற்காக அதிக அளவிலான நண்பர்கள் என்னுடைய உடல் நலனுக்காக உங்களுடைய பிரார்த்தனையை வழங்கியிருந்தீர்கள். அவர்கள் அனைவருக்கும் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்னும் சில நாட்கள் உடல்நலம் சரியாகும் வரை குரலிலும் வீடியோவிலும் ஏற்படக்கூடிய தவறுகளை நீங்கள் மன்னித்தருள வேண்டும் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.